எட்டுக்குடி முருகன் கோவிலில் மீண்டும் குடமுழுக்கு. தங்க முலாம் குறித்து ஆய்வுக்கு பின்னர் கோபுர கலசங்கள் பொருத்தி வெகு விமரிசையாக நடைபெற்ற கும்பாபிஷேகம். நாகப்பட்டினம் மாவட்டம் எட்டுக்குடியில் முருகனின் ஆதி படை வீடான சுப்பிரமணிய சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் தேதி குடமுழுக்கு நடந்தது. அப்போது கோவில் கோபுர விமானத்தில் தங்க முலாம் பூசப்பட்ட கலசங்கள் வைக்கப்பட்டன. இந்த கலசங்கள் நிறம் மங்கிவிட்டதாக புகார் எழுந்தது. அதன் பேரில் நாகை இந்து சமய அறநிலைத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். இதையொட்டி மூலவர் சவுந்தரேஸ்வரர், ஆனந்தவல்லி அம்மன் சன்னதிகள் மற்றும் ராஜகோபுர விமானங்களிலிருந்து 8 கலசங்கள் உரிய பூஜைகளுக்கு பின் கீழே இறக்கி வைக்கப்பட்டது. ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. அந்த கலசங்களில் நிறம் மங்காமல் இருப்பதற்காக ரசாயன கலவை பூசப்பட்டது. தொடர்ந்து கலசங்கள் கோவில் கோபுர விமானங்களில் பொருத்தப்பட்டு கோவிலில் மீண்டும் குடமுழுக்கு நடந்தது. இதில் இந்து சமய அறநிலைத்துறையினர் இணை ஆணையர் குமரேசன், துணை ஆணையர் ராணி, செயல் அலுவலர் கவியரசு, பாரதிய ஜனதா மாவட்ட தலைவர் கார்த்திகேயன், பொதுச் செயலாளர் வைரமுத்து மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மீண்டும் குடமுழுக்கு நடந்ததையொட்டி சுவாமிக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டிருந்தன. இது குறித்து கோயில் நிர்வாகத்தினர் கூறுகையில், கோபுர கலசங்கள் நிறம் மங்காமல் இருப்பதற்கு லோக்கர் கோட் எனப்படும் ரசாயன கலவை பூசப்படுவது வழக்கம். இங்கு ரசாயன கலவை பூசப்படாமல் இருந்தது. கோபுரத்தில் உள்ள 8 கலசங்களில் 112 பாகங்களில் 64 கிராம் தங்கம் பூசப்பட்டுள்ளது. கலசங்களில் கட்டப்பட்ட துணி மற்றும் பறவைகளின் எச்சம் உள்ளிட்டவற்றை கலசம் நிறம் மங்கிவிடுகிறது. தற்போது கலசங்களில் லோக்கர் கோட் ரசாயன கலவை பூசப்பட்டு அவை கோபுர விமானங்களில் பொருத்தப்பட்டு மீண்டும் குடமுழுக்கு செய்யப்பட்டுள்ளது என்றார். கும்பாபிஷேகத்தையொட்டி சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான முருக பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் பெற்றனர்.